இப்போ இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல், ஹெவி சைஸான மாடு மட்டும்தான் இருக்குது. கறவை பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து முப்பது லிட்டர் கறவை வர வரைக்கும் மாடு இருக்கு நம்மள்ட்ட.
சும்மா பார்த்துட்டு போகலான்னு தாங்க வந்தோம். பிடிச்சிருந்தது மாடு, பிடிச்சிருக்கோம்.
ம் வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் இந்த வாரம் முப்பது மாடு வந்துச்சுங்கண்ணா. முப்பதுமே ஹெவி சைஸான மாடு. ஹெச்எஃப் மாடு இருபத்தஞ்சு மாடு, ஜெர்சியில் அஞ்சு மாடு தானே கிடச்சிது. மொத்தம் முப்பது மாடு வந்துச்சு. பதினஞ்சு மாடு இன்றைக்கி சேல் ஆயிருக்குண்ணா. மீதி மாடு எல்லாம் இருக்குது, பார்க்கலாம், ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம்ண்ணா.
நம்ம முகவரி சொல்லுங்க கரெக்டா.
நான் சேலம் மாவட்டம் Vazhapadi bus stand back சைடில் நான் பண்ண இருக்கேண்ணா. நம்ம ஃபார்ம் பேர் அருள் டைரி ஃபார்ம்னா. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம், நம்ம வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கேண்ணா. நம்மள்ட்ட எப்பயுமே வரும்போது கால் பண்ணிட்டு வரலாம். டெய்லியுமே டெய்லியும் மாடு வேணாலும் வரலாம். டெய்லியுமே நம்மள்ட்ட மாடு இருக்கும். முப்பது மாடு முப்பத்தஞ்சு மாடு கம்மி இல்லாத இருக்கும் டெய்லியும். இப்போ இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல், ஹெவி சைஸான மாடு மட்டும்தான் இருக்குது. கறவை பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து முப்பது லிட்டர் கறவை வர வரைக்கும் மாடு இருக்கு நம்மள்ட்ட. ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம் வாங்கண்ணா.
ஓகே
ஓகே, நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியான மாடுனா. இந்த மாடு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான மாடு, ஹெவி சைஸு.
ஓகே பிரதர். ம்
இந்த மாடோட வயசு பார்த்தீங்கன்னா நாலே பல்லு தான்.
ஓகே ஓகே பிரதர்.
நாலே பல்லு, ஹெவி சைஸில் ரெட்டை முதல் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்லா பிரம்மாண்டமான மடி செட்டுங்க பாருங்கள். ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
Rose காம்பு ஹெவி சைஸான மாடு. நல்லா நீர் நல்லா நீர் நீர் சரம் அடிச்சிருக்குன்னா.
நல்லா சொர அடிச்சு பட்டை கலப்பு தானே? ஓகே பிரதர்.
கறவை பார்த்தீங்கன்னா அந்த மாடு தலையத்தில் இருபத்தேழு லிட்டர் வரைக்கும் கறந்த மாடு.
ம் இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
மடி லூஸ் பாருங்க, அவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க. ஹெவி சைஸான மாடு. இந்த போல் நல்லா தீவனம் தான் முப்பது லிட்டர் கறக்கூடிய மாடு. நான் முதுகு பாருங்க, ரெட்டை முதல்ல ஹெவி சைஸ் பிரம்மாண்டமான கிட்டேரு.
சரியான மாட்டேனே.
வயசு பார்த்தீங்கன்னா நாலே பல்லு தான். நாலே பல்லு இன்னும் பத்து ஈத்து கழிச்சலாம்.
ஓகே ஓகே பிரதர்.
தாராளமாக பத்து கண்ணுக்கு பயப்படாத வச்சிருக்கலாம்.
பயப்படாமல் வச்சுக்கலாம் அப்படிதானே?
பயப்படாத முதல் போட்டு வாங்கினா முதல் போகக்கூடாது, போகாது இந்த மாட்டுலாம்.
ம் ஓகே ஓகே.
நாலே பல்லு ஹெவி சைஸ் பிரம்மாண்டமான கிடேரி. எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. கிளைமேட் அடாப்ஷன் நல்லா தாங்கக்கூடிய மாடு இது.
பத்து வருட காலம் கவலைப்பட தேவையில்ல அப்படிதானே?
பத்து வருஷத்துக்கு பயப்பட தேவையில்லாம். ஹெச்எஃப்ல ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு. ஆறே பல்லு, கிளி கொம்பு. இங்கே பாருங்க, ஹைட்டு பாருங்க, நல்லா லென்த்து பாருங்க. மாடு எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்க. நல்ல ஹைட்டு ஜம்முன்றது, நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு, ஜெய்ஜாண்டிக்கான கெடேரி.
சம்முட்டு இருக்குண்ணா பிரதர். ஓகே.
வயசு ஆறே பல்லு தான். நல்ல கிளி கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
மடி செட்டு பாருங்க, பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. அடிக்கு ஒரு காம்பு. இன்னும் மடி லூஸ் பாருங்க, அவ்வளோ லூஸ் இருக்குது பாருங்க. தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த கெடேரி.
ரெண்டாயிரம் நீத்து கிடையாது.
ஓகே ஓகே பிரதர்.
இந்த போக இருபத்தேழு லிட்டர் வரைக்கும் கறவை. நல்லா டபுள் சைடு மடிது.
ம்
நல்லா மடி சுருக்கி எல்லாத்துக்கும் அருமையான மாடு. ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
கொண்டா எப்படி இருக்குண்ணா? யாருமே முன்னாடி பிடிக்கல என்ன பிரதர்?
இந்த மாதிரிலாம் யா யாரும் முன்னாடி பிடிக்கலாங்க. பாருங்க குணத்தில் பாருங்க, அடே அரையா குழந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே,
நல்லா காம்பு பீசுறதுக்கு அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும். மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம்.
என்ன நீளம் இருக்குண்ணா காம்பு?
நல்ல நீளம், நல்ல நரம்பு தர பாருங்க, பைப் மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
டபுள் சைடுமே ட நரம்பு தரக்கும். ஹெவி சைஸில் பிரம்மாண்டமான கிடையாது. ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியான மண். ஆறே பல்லு தான்.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் திருக்கணங்கூர் கிராமத்தில் தான் வந்திருக்கு.
உங்கள் பேர் என்ன?
சந்திரசேகரன்.
சந்திரசேகர். மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணே?
ஒரு மாடு தான் நான் வாங்கியிருக்கேன்.
ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க. கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
கண்ணு மாடு தாங்க,
கண்ணு மாடு தான் வாங்கியிருக்கீங்க. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
காளை கண்ணுங்க.
காலக்கண்ணு. சரி, வரும்போது எப்படி மாடு வாங்க நினச்சி வந்தீங்கண்ணே?
வந்து சும்மா பார்த்துட்டு போகலான்னு தாங்க வந்தோம்.
பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே.
பிடிச்சிருந்தது மாடு, பிடிச்சிருக்கோம்.
ம் பிடிச்சிருக்கீங்க.
மாடு நல்லா தரமாக தான் இருக்குது, நல்லா இருக்குது, தரமாகவே இருக்குது, தரமாகவே இருக்குது.
இங்கே இருக்க மாடுகள் எல்லாம் எப்படி இருக்கு? தரமான மாடுகளா இருக்கா? எப்படி Arul dairy farm வந்தீங்கண்ணே?
நாங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு தாங்க வந்தோம்.
யூடியூப்ல பார்த்து வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. சரி, வரணும் எப்படி ஒரு என்ன வந்துச்சு, எப்படி வந்துச்சு?
வந்தால் ஒரு டைம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தோம்.
ம் ம்
வந்தோம், மாடு பிடிச்சிக்கிச்சு. சரி கையோட பிடிச்சிட்டே போயிடலான்ட்டு வாங்கிட்டோம்.
நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நாலே பல்லாம்.
ஓகே பிரதர்.
நாலே பல்ல ஹெவி சைஸ் டாப் குவாலிட்டியான மாடு இது.
Okay brother.
நாலு பல்லு ரெண்டா நீத்து.
ம்
நல்லா பால் கொம்பு, வெள்ளை கொம்பு. நம்ம அடியெலாம் பாருங்க, நீர் சொர அடிச்சிருக்கோம். ஜம்முன்னு இருக்கும், ஜம்முன்னு இருக்கணும்.
பட்டாய் கலப்பு தானே?
தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு.
ம் ஓகே
நல்லா காம்பு பாருங்க, ரோஸ் காம்பு, அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். நாலே பல்ல என் ஹைட்டோட என் ஹைட்டு கூடிய கெடேரி.
ஓகே
ஹெவி சைஸ் கிடையாது, ஜெய்ஜாண்டிக்கான கெடேருனா.
ஓகே பிரதர்.
இந்த மாதிரி கறவை பார்த்தீங்கன்னா தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் கறந்துருக்குன்னா இந்த பக்கம் ரெண்டு லிட்டர் சேர்த்து இருபத்தேழு லிட்டர் வரைக்கும் கறவை வரும்.
Okay.
நல்லா சின்ன சின்ன கொம்பு, சுழி சுத்தமான மாடு. ஃபேட்டஸ்னால் எல்லாமே அரி ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு அது. ஹெவி சைஸான மாடு. ஆறே பல்லு தான் அந்த மாடு. வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு. தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு. நல்லா குணத்தை பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், அரியா பழம் மாதிரி இருக்கும். நல்லா குணமான பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்க. நல்லா மடி செட்டு ஃபுல்லாக டபுள் சைடு ரெட்டை வரி மடி. என்ன எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
கோணம் ஜம்முன்னு இருக்க, யாருமே ஃப்ரெண்டில் பிடிக்கலையே.
குணத்தில் குழந்த மாதிரி இருக்கும். யாருமே பிடிக்கலாம்.
ம்
நல்லா பேக் வெயிட்டில் பாருங்கள், கெடேரி எப்படி இருக்கு பாருங்க. ஹெவி சைஸான கெடேரி. தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு இது.
okay
ரெண்டாவது நேற்று கிடையாது. கண்டு போதுன்னா இருபது நாள் டைம் இருக்குது. நல்லா பிரம்மாண்டமான மாடு.
ஓகே brother.
கட்டுதலை கட்டினாலும் லட்சணமாக இருக்கும். பத்து பேர் மாட்டை பார்த்தாலும் ஆசைப்படக்கூடிய மாடு. பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா மூணு கலர் கலந்த மாடு. செவலை, வெள்ளை, கருப்பு மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடுனா நல்ல மடி பாயிண்ட்டு.
Okay brother.
தலையத்தில் இந்த மாதிரி ரோஸ் மடி, ரோஸ் காம்பு.
Rose மட்டி என்ன பிரதர்? ம் ஓகே ஓகே.
தலையத்தில் இருபது லிட்டர் கறந்த மாடு இது. நல்லா நீர் சாரம் அடிச்சிருக்கு.
ம்
இந்த பக்கம் அதிக நாள் இருபது நேரம் பத்து பத்துக்கு பஞ்சம் வராதானா.
ஓகே.
கறவைக்கே தீடி தானே எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும்.
ம்
பத்து கணக்கு தாராளமாக வச்சிடலாம். சொல்லி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு தான்.
ஓகே ஓகே பிரதர்.
இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்க தேவைன்னா பத்து வருஷத்துக்கு பயப்படாச்சிடலாம். ஆறு பல்லு தானே. வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு.
ஆறே பல்லு என்ன பிரதர்?
ஆறே பல்லு பிரம்மாண்டமான ஹெவி சைஸ்.
காட்டு மேய்ச்சல் இந்த மாதிரி தான் இருக்குண்ணே?
இதெல்லாம் காட்டு மாதிரி ரெண்டு காலையும் ஒரு அண்ணாங்கல் போட்டு தடம் இருக்கும் பாருங்க. காட்டு மேட்சில் இருந்த மாடு தான்.
என்ன இருக்குண்ணே?
மடி செட்டு காம்பர்ஸ் லேடிஸ் குழந்தை யார் வேணாலும் பால் பீச பிடிக்க எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே ஓகே.
குணத்தில் அரியா பழம் மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
சாதுவான மாடுண்ணே.
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்குன்னு பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம், பயப்பட தேவையில்ல. ஹெவி சைஸான கிட்டேரி.
ஹெவி சைஸான கிடையாது என்ன பிரதர்?
நாலே பல்ல பிரம்மாண்டமான கிட்டேருண்ணா. இந்த மாதிரி கிட்ட நம்ம பண்ணையில தான் இருக்கும்.
Okay
எப்பயுமே நம்ம பண்ணை இது யாரை வேணாலும் தாராளமாக வரலாம், வாங்கிட்டு போகலாம்ண்ணா.
okay
ஓகேண்ணா. பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்ல ஹோலிஸ்டன் ப்ரீடும்பாங்கண்ணா.
okay brother.
Number one top quality பிராண்டட்னா அது. ப்ரீடு ஒரிஜினல் ப்ரீட்னா அது.
ம்
பியூர் மோட்டி டைப்பான மாடு. எங்க பாருங்க முகத்தை பாருங்க, அப்படி லட்சுமி மாதிரி இருக்கும்.
சுட்ட கொம்பா எப்படி பிரதர்?
பிறவி மோட்டினா அதெல்லாம் பிறவிலே மோட்டி டைப்பான மாடு.
ம்.
மகாலட்சந்த பாருங்கள், ஜெர்சியில் ஒரிஜினல் ப்ரீடு. இது வந்து ஹெச்எஃப் கிடையாது, ஜெர்சியில் ஒரிஜினல் ப்ரீடு பிராண்டட்.
ஓகே
இது ஹெவி சைஸான மாடு.
ஓகே ஓகே. ம்
தலையீத்து கிடையாது தான். வயசு பார்த்தீங்கன்னா நாலே பல்லு, நாலே பல்லு தலையீத்து கிடையாது.
ம். ஓகே.
க மடி செட்டு காம்பு வரிசையும் போது தலையீத்துன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, ரெண்டாம் நீத்துன்னு தான் சொல்லுவாங்க.
மாட்டி எப்படி இருக்குண்ணா?
நல்ல ஈத்து மாடு மாதிரி மடிச்சு நல்லா காம்பு வரிசை பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
நல்ல கருங்க முன்ன brother. ஓகே
கறவை பார்த்தீங்கன்னா தலையீத்துல இந்த கிடையாது இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் கறக்கூடிய மாடுனா. இங்கே தாய் நல்லா வருது, அதனால தான் இந்த மாடு இவ்வளோ ஹெவி சைஸில் வந்திருக்கு.
okay brother. Okay
நல்ல மடி செட்டில் நல்லா பாருங்க, மடி ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்கு.
okay brother.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்னா ஹெச்எஃப்ல மோடி டைப்பான மாடு இது. இது சுட்ட கொம்பு, ஒரிஜினல் மோடி கிடையாது, சுட்ட கொம்பு. ஹெச்எஃப்ல ப்ரீடு இது, ஒரிஜினல் ப்ரீடு இது. நல்லா வெயிட் கவருங்க, டபுள் சைடு ரெட்டை முதல்ல நல்லா நல்ல வெயிட் ஹெவி சைஸான மாடு, சுழி சுத்தமான மாடு. கிளைமேட் தகறதுக்கு அருமையாக இருக்கும். கறவை பார்த்தீங்கன்னா அந்த மாடு இருபத்தேழு லிட்டர் வரைக்கும் கறவை வரணும். ரெண்டாவது இந்த மாடு வயிற்றுறது மூணாம் நீத்து மாடு. தலையீத்துல இருபத்தி ரெண்டு கறந்து ரெண்டாம் நீத்து இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்கு. இது மூணாம் நீத்து மாடு.
Okay brother.
நல்ல ரோஸ் காம்பில் வந்து டபுள் சைடு ரெட்டை வரி மடி செட்டு.
ம்.
நல்ல மடி லூசுன்னா இருபது நாள் டைம் இருக்குது, ஃபுல்லாக மடி வைக்கும்.
Okay okay.
Heavy சைஸான மாடு. ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டி. இதெல்லாம் மேலே கை வச்சுட்டு தூரம் நவராது. வேறு முன்னாடி யாருமே பிடிக்கல, நல்ல குணங்க பாருங்க.
அவ்வளோ குணம் இருக்குண்ணா பிரதர்.
முன்னாடி யாருமே பிடிக்கல, எப்படி குணத்தில் இருக்கு பாருங்க, அப்படியே அரியா புள்ள மாதிரி பாருங்க.
ஓகே. ம்.
என்ன மடி லூஸ் எவ்வளோ லூஸ் ஆகும், நரம்பு தர பாருங்க, அடிவேர் பூராமே நரம்பாக தான் இருக்கும். இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா பிளாக் ஜெர்சினா, பிளாக் ஜெர்சியில் கிராஸ் ப்ரீடு, ஹெவி சைஸான மாடு.
ஓகே. ம்.
வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு தான்.
ஓகே.
ஆறே பல்லு, நல்ல மடி பை, நல்ல கருங்காம்பல் அஞ்சிருக்கு. மடி தோகை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா ஃபுல்லாக மடி வைக்கும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்ல பிரம்மாண்டமான மடி செட்டு, நல்ல குணமான காம்பு வருஷம் பாருங்க.
நரம் மட்டும் எப்படி இருக்குண்ணா பிரதர்?
அந்த மாடு மடி செட்லேயும் நரம்பு, அடி வேறு வெறும் நரம்பாக தானே இருக்கும்.
ஓகே ஓகே
காம்பு ஊசி காம்பு, கருங்காம்பில் ஊசி காம்பு.
ஓகே.
கரை வந்து இருபத்தி மூணு லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்தே விடலாம் அந்த மாடு. தலையத்தில் இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு.
ம்.
இந்த போக இருபத்தஞ்சு லிட்டர் கறவை நம்ம இருபத்தி மூணு லிட்டர் சொல்லிவிடும். நெய்க்கட்டான மாடு. ஒரு இடத்துல கூட எலும்பே தெரியாது, ஒரு மொழு மொழுன்னு தான் இருக்கும்.
Okay okay.
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டுருண்ணா சந்தன பிள்ளையில ஒரு வெயிட் கிடையாதுண்ணா.
ம். சந்தன புள்ள என்ன பிரதர்?
சந்தன பிள்ளை கலர் கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேரு.
ஓகே.
நல்ல ஹெவி சைஸில் ரெட்டை முதல் அமைஞ்சிருக்கு.
ம்
கண்ணு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல தான் கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ம்.
கறவை சீம்பாலே காலைல ஒரு எட்டு லிட்டர் பால் இருக்கும்.
ம்.
இப்போ சாயந்தரம் ஒரு ஆறு லிட்டர் பால் இப்போ சாயந்தரம் வந்ததுன்னா நல்ல ஹெவி சைஸான மாடுங்க.
ஓகே. ம்.
நல்ல கறவைக்கு தீர்ந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரணும்.
ஜம்முன் இருக்குண்ணா பிரதர்.
நல்ல கறவை வரும், நல்ல பிரம்மாண்டமான மாடு. சந்தன பிள்ளையில அருமையான மாடு. இன்னும் நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா மூணு கலர் கலந்த மாடுனா செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடு.
ஓகே.
நல்லா கிளி கொம்பில் அமைஞ்சிருக்குண்ணா. ஹெவி சைஸில் ரெட்டை முதல் அருமையான கிடையாது.
சாட் மூஞ்சுண்ணா பிரதர்.
சின்ன மூஞ்சி, நல்லா லட்சுமி மாதிரி இருக்கும்.
ம்.
முகத்தில் லட்சுமி மாதிரி அழகான ஒரு வெள்ளை, நல்ல கிளி கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ம்.
கெடேரி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து கெடேரி.
ஓகே.
வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு தான்.
ம்.
நல்ல குணமானது. அப்புறம் பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. நல்லா அடிக்கு ஒரு காம்பு விலாசம், அருமையான விலாசம். நல்லா மடி தோகை பாருங்க, அருமையாக இருக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா நம்ம மடி ஃபுல்லாகினா இருபது நாள் டைம் இருக்குது இந்த கெடேரிக்கு.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
இருபது நாள் டைம் இன்னும் நல்லா ஃபுல்லாக மடி வைக்கும்.
பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னா இது மடியும் காலு மட்டும்தான் வெள்ளையாக இருக்கும். ஹெவி சைஸான மாடு. கொம்பு பார்த்தீங்கன்னா கீழ் வாட்டமாக இருக்கும். சும்மா சின்ன சின்ன கொம்பு கீழ் வாட்டமாக இருக்கும்.
ஓகே பிரதர்,
ஹெவி சைஸான மாடு. ஆல் பிளாக்ல ஹெவி சைஸ் ரெட்டை முதல்ல ஏன் ஹைட் இருக்கக்கூடிய கிடையாது.
நல்ல ஹைட்டு நல்ல வெயிட் என்ன பிரதர்?
ஏன் பாரு இந்த ஆண்டை பார்த்தா நான் எங்கே இருக்குன்னே தெரியாது. ஆல் பிளாக்ல ஹெவி சைஸான மாடு.
Okay ஓகே ஓகே brother.
வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு தான். ஆறே பல்லு நல்லா மடி பாயிண்ட் காம்பு வரிசையில் அருமையான வரிசை.
ம்
கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் கறவை தலையத்துலேயே கறந்த மாடுனா.
ஓகே ஓகே பிரதர்,
நல்ல காம்பு வரிசை வரும். கருங்காம்பு நல்ல குணமானம்.
நல்ல இடைவெளி என்ன பிரதர்?
நல்ல காம்பு இடையில அடிக்கு ஒரு காம்பு இருக்குது பாருங்க.
ம் நல்ல கருங்காம்புண்ணே.
நல்ல குணமான தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா கருங்க மேலே மடி லூஸ் பாருங்க, அவ்வளோ லூஸ் இருக்குது பாருங்க.
Okay okay brother.
ஃபுல்லாக மடி வைக்கும். இன்னும் பத்து வருஷத்துக்கு பயப்படா வச்சிடலாம், எந்த தப்பும் கிடையாது. மாடு பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்னா இது.
Okay brother.
நல்ல மோட்டி டைப்பான மாடு தான். சுட்ட கொம்பு, ஒரிஜினல் மோட்டி கிடையாது, சுட்டது.
ம்
ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதல் அமைஞ்சிருக்கு. நல்லா பிரம்மாண்டமான மாடு.
ஓகே பிரதர்.
நல்லா இந்த மாடு கண்ணு போகிற பார்த்தீங்கன்னா இன்னும் இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்குது.
ஓ ஓகே பிரதர்,
இப்போ தான் மடியோட ஸ்டார்ட் ஆயிருக்கு. கறவை பார்த்தீங்கன்னா தலையத்தில் இருபது லிட்டர் கறந்த மாடுனா மடி லூஸ் பாருங்க, பக்காவாக இருக்குது.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்லா மடி லூஸ் ஃபுல்லாக இருக்குது. நான் ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
கறவைக்கே தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சுழி சுத்தம் தப்பும் கிடையாது. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நாலே பல்லு.
ஓகே
நாலே பல்ல மூணு கிலோ கலந்த மாடு. செவலை வெள்ளை கருப்பு மூணு கிலோ கலந்த மாடு.
ஓகே.
செவலை வந்து டாட் டாட்டாக தான் இருக்குது, ஒயிட் கலர் தான் அதிகமாக இருக்கும்.
ம்
நாலு பல்ல தலையீத்து கிடையாது.
ரேரான கலரோ பிரதர்?
ரேர் கலர் இது. கலர் வந்து ரேர் கலர் ப்ரீடு.
ஓகே
நல்லா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான கிடையாது.
ஓகே பிரதர்.
எல்லா கிளைமேட்டும் த கரை வந்து பார்த்தீங்கன்னா தலையத்தில் பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் வரைக்கும் கரை வரும்.
ம்
ஹெவி சைஸான கிடையாது. ரெண்டாவது தலையீத்து தலையத்தில் எவ்வளோ சைஸ்னால் ரெண்டாவது கன்று மூணாவது கன்று இன்னும் ஹெவி சைஸில் வரும். பிரம்மாண்டமான ஜம்முன்னு வரும்.
ஜம்முன்னு இருக்கணும் பிரதர்.
ஜம்முன்னு கரக்கூடிய மாண்ணா. ஹெவி சைஸ் பிரம்மாண்டமாக கலர் தோற்றம், அருமையான கலர் தோற்றம் அந்த கிட்டேரி.
சூப்பராக பார்க்க எவ்வளோ லுக்காக இருக்குண்ணா மாடு.
நல்லா லுக்காக இருக்கும், பார்வைக்கு லுக்காக இருக்கும்.
ம்
கெடை நல்லா கொம்பு பாருங்க, பால் கொம்பில் அமைஞ்சிருக்கு. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்என் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுனா செம்பூத்தில் வெள்ளை கலந்த மாதிரி இருக்கும்.
ஓகே பிரதர். ம்
நல்லா சின்ன சின்ன கொம்பு, பால் கொம்பு தான் இதுவும்.
ம்
கறவைக்கு தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நெய் கட்டான மாடு.
ஓகே பிரதர்,
கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை வரணும். இருபது டு இருபத்தி ரெண்டு நல்லா கருங்காம்பு ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்கு.
நல்ல கருங்காம்புண்ணா பிரதர். ம்
இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை வரும். நல்லா மடி லூஸ் பாருங்க, பக்காவாக இருக்குது.
டபுள். ஓகே ஓகே okay brother.
நல்லா காம்பு அடிக்கு ஒரு காம்பு, கருங்காம்பு.
ம்
கறவைக்கு தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா மூணு கலர் கலந்த மாடுன்னா செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடு. வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு தான். ஆறே பல்லு நல்லா ரெண்டாம் நீத்து கடியேறி எலும்பு கனமான மாடு இது. சுழி சுத்தம் தப்பும் கிடையாது. இந்த மாடு கண்ணு போட போனால் இன்னும் இருபது நாள்லேருந்து இருபத்தஞ்சி நாள் வரைக்கும் டைம் இருக்குது. இப்போ தான் மடியோட ஸ்டார்ட் ஆயிருக்குது. நம்ம ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு மடி லூஸ் பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
ஆனால் இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் டைம் ஆகும். இன்னும் ஃபுல்லாக எவ்வளோ மடி வரும் பாருங்கள்.
பட்டையை கிளப்பிடுறோண்ணே.
ஃபுல்லாக மடி வைக்கும். இருபது லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும். கறவைக்கு தீனி தண்ணி எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக வச்சிருக்கலாம். நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுனா பியூர் ஜெர்சி இது.
ஓகே.
மோட்டி டைப்பான மாடு.
ம்
ரெட்டை முதல்ல நல்ல உடம்பு காணும். கால் தான் குறுங்கால் இந்த மாடு.
ஒரு எலும்பு பார்க்க முடியல என்ன பிரதர்?
ஒரு எலும்பு கூட தெரியாது. கறவைக்கு இந்த மாட்டு இந்த மாட்டு தோக்க முடியாது. கறவை அப்படி கறவை வரும்.
ஓகே, மட்டி எப்படி இருக்கு?
நல்ல மடி பெயிண்ட் வர அப்படி பிரம்மாண்டமான மடி செட்டு, நல்ல மடி செட்டு, நல்ல ரோஸ் காம்பு.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்? ம்
தலையத்தில் இருபது லிட்டர் கறந்து கட்டி எரியுது. வயசு ஆறே பல்லு தான்.
ம் ஓகே
நல்லா பிரம்மாண்டமான மாடு. சுழி சுத்தம் தப்பு கிடையாது. நெய் கட்டான ஒரு இடத்துல ஒரு எலும்பே தெரியாது.
ஓகே பிரதர்,
மொழு மொழு மொழுன்னு தான் இருக்கும். அப்படியே குட்டி யானை மாதிரி தான் நிற்கும்.
ஜம்மு இருக்குண்ணே.
கா ஜம்முன்னு இருக்கும் காம்பு ஒரு சீலையோ.
ம்
இந்த மாடெலாம் பார்த்தா யாரும் குறை சொல்ல மாட்டாங்க, யாரும் இந்த மாட்டை விடவே மாட்டாங்க. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு. சும்மா சின்ன சின்ன கொம்பு, நெய் கட்டான மாடு.
ஓகே பிரதர். ம்
ஒரு இடத்துல கூட எலும்பே தெரியாது, முழு முழு முழுன்னு தான் இருக்கும். நல்ல குணமானத்தில் அருமையான குணமானம்.
ஓகே
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. அடிக்கு ஒரு காம்பு, நல்ல மடி லூஸ் ஃபுல்லாக இருக்குது.
ஓகே ஓகே பிரதர்.
நல்ல மடி லூஸு, காம்பு வரிசையில் அருமையான வரிசை.
ம்
கறவை பார்த்தீங்கன்னா தலையத்தில் இருபத்தி ரெண்டு லிட்டர் கறந்த மாடுனா.
ஓகே பிரதர்.
குணத்தில் மேலே கழிச்சிட்டு தோரணம் வராது. அது மாதிரி குணமானத்தில் அருமையான நல்ல ரொம்ப சாதுவான மாடுனா.
சாதுவான மாடுண்ணே. ஓகே ஓகே
நரம்பு தரையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. நான் பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம். நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மண்ணு. அது ஜெர்சியில் கிளி கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, நல்லா மடி செட்டு, காம்பு வரிசையில் அருமையான வரிசை.
ஓகே. ம் ஓகே.
ரோஸ் மடி, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
மடி செட்டில் குணமானத்தில் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. கறவை பார்த்தீங்கன்னா தலையத்தில் இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை ம கறவை வந்த மாடுனா. இன்னும் கண்ணு போகிறது நான் நாலஞ்சு நாளில் கண்ணு போட்டுரும். மடி செட்டில் காம்பு வரிசையில் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. கறவைக்கு ரோஸ் மடி நல்ல மடி செட்னா நல்ல மடி செட், நல்ல காம்பு வரிசை.
இல்லை ரோஸ் காம்புண்ணா பிரதர். மட்டி எப்படி இருக்குண்ணே? டபுள் டபுள் மட்டி என்ன பிரதர்?
ரெட்டை வரி மடி செட்னா நல்லா டபுள் சைடு ந நரம்பு தரம் ஒரே மாதிரி இருக்கும்.
ம் ஓகே.
காம்பு நாலு காம்பு ஒரே மாதிரி தானே இருக்கும்.
ம்
கறவைக்கு தீனி தண்ணி எந்த பிரச்சனையும் கிடையாது. பார்க்குற மாடு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு இது. நல்லா எலும்பு கனமான மாதிரி ரெட்டை முதல் அமைஞ்சிருக்கு. நல்லா மடி லூஸ் பாருங்க, பக்காவாக இருக்கும். நல்லா மடி லூஸு, நல்லா பட்டன் காம்பு, ரோஸ் பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்? ம்
நல்லா மடி சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்குது. நல்லா கறவைக்கு தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே ஓகே.
கறவை இருபது லிட்டர் தெளிவாக கறக்கூடிய மண்ணா இது.
ம்
கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாம், இருபது லிட்டர் கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாம். மடி settle காம்பு வரிசையில் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாத தான் கெடியர், தரமான கெடியர், அழகு கெடியர்.
ஓகே okay
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னா அது.
okay brother.
All பிளாக்ல ஜெர்சி நாட்டு கிராஸு மிக்ஸ் ஆன மாடு இது.
Okay okay.
நல்லா பாருங்க, கொம்பு பாருங்க, அப்படியே காங்கிரேஜ் கொம்பு மாதிரி கொஞ்சம் கட்டை கொம்பாக இருக்கும்.
ம்
நல்லா ஹெவி சைஸான மாடு. ரெட்டை முதல் அமைஞ்சிருக்கு. கறவை இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு.
நல்ல பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்குண்ணா பிரதர்.
பட்டன் காம்பில் மடி தொகை அருமையான தொகை, மடி தொகை பிரம்மாண்டமான மடி செட்டு, நல்ல பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது, பயப்படுத்தால பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ஓகே ஓகே பிரதர்.
மடி லூஸ் பக்காவாக இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
அட்டி நேரம் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுண்ணா பிரதர்?
அடி வயிற்றுலேருந்து நரம்பாக தானே இருக்கும். டபுள் சைடு நரம்பு கொடி, நல்ல கருங்கு பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
தெளிவான மடி செட்டு, நல்லா தெளிவான காம்பு கணம்.
சுருக்கு ஆடுங்க பார்ப்போம்.
இன்னும் சுருக்கு பாருங்க, ஃபுல்லாக இருக்குது.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடுண்ணா இது.
ஓகே ஓகே.
இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது, தெளிவான மாடு.